வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாக இன்றைக்கு நாங்கள் பேசப்போகிறோம். இலங்கையின் 2026ஆம் ஆண்டுக்குரிய 80வது பாதீடு இப்பொழுது நீதிமன்றத்திலே, இப்பொழுது நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நிதி அமைச்சர் என்கின்ற வகையிலே இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த பாதீட்டை இப்பொழுது சமர்ப்பித்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட தகவல்கள் தொடர்பாக போதை கும்பல்கள் பல இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவற்றின் பின்னணி தொடர்பாகவும், முல்லைத்தீவு பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற கணவன் மனைவி பிரச்சனை சிசிடிவியின் உதவியோடு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்த பார்த்த மகன் அதிர்ந்து போன சம்பவம், இவை தொடர்பான தகவல்கள். இதே வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வெளியிட்டிருக்கின்ற தகவல் தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களோடு இன்றைய செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காலையிலே பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், 2026ஆம் ஆண்டுக்குரிய இலங்கையினுடைய பாதீடு இப்பொழுது நிதியமைச்சர் என்கின்ற வகையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே வடக்கு கிழக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட முன்னேற்றகரமான தகவல்கள் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 4 மணத்தியாலங்கள் இவை சமர்ப்பித்து உரையாற்றி இருக்கிறார் ஜனாதிபதி. எதிர்க்கட்சிகளை கிண்டலடித்திருக்கிறார், எதிர்க்கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறார். பல்வேறுபட்டவர்களின் விமர்சனங்களுக்கு அவர் ஒரு பதிலை வழங்கியிருக்கிறார் என்பதாக இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களது வருமானம் உயர்த்தப்பட இருக்கிறது. அதாவது ஆரம்பத்தில் இருந்த வருமானங்களை விட 1550 ரூபாயும் அவர்களது வருகையை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக 200 ரூபாய் அரசாங்கத்தாலும் மேலதிக கொடுப்பனவாக வழங்கப்பட இருக்கிறது. அப்படியானால் 1750 ரூபாய் அவர்களுக்குரிய வேதனமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். இதே வேளையில் என்னவென்று சொன்னால், இப்பொழுது யுத்தம் இல்லை, நாடு இப்படி இருக்கிறது என்று சொல்லி வருகின்ற வேளையில் இந்த பாதுகாப்புக்காக வழமையை விட கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவை ஏன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விவாதங்கள் இனி அடுத்து வருகின்ற நாட்களிலே இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி இந்த விவாதங்களில் தான் இவை தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது அரசு நிறுவனங்கள் யாவும் டிஜிட்டல் மயமாக்கப்பட இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் இந்த ஊழல்களை தடுத்துக் கொள்ளலாம் என்பது போன்றும், கையூட்டல் பெறுகின்ற நிலைமை இல்லாது போகும் என்பது போன்றும் உரையின் போது தெரிவித்திருக்கின்ற ஜனாதிபதி, எதிர்வருகின்ற 2028ஆம் ஆண்டும் தங்களது அரசாங்கம் தான் ஆட்சியில் இருக்கும் என்பது போன்றும், நாடு நீங்கள் முன்னர் நினைத்தது போன்று பயப்பட தேவையில்லை, நாடு வங்குரோத்து நிலைமைக்கு செல்லாது என்றும், பொருளாதார ரீதியாக எந்த விதமான பின்னடைவுகளையும் இலங்கை சந்திக்காது என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அவர், போதை வஸ்து தடுப்புக்கு இந்த போதை கடத்தல்கள், போதை கும்பல்கள் கடத்தலுக்காகவும் பல்வேறுபட்ட நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதேவேளை அஸ்வெஸ்மா திட்டத்தின் மூலம் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் அவை மீள் பரிசீலனை செய்யப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த வரி சலுகை, வரி நீக்கம் தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு ஒரு முறையும் இந்த வரி நீக்கம் தொடர்பான அறிவிப்புகள் வெளிவரும் என்பது போன்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் சஜித் பிரேமதாசாவுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார், இது IMF-ஐ திருப்திப்படுத்துவதற்குரிய ஒரு பாதீடாகத்தான் இருக்கிறதை ஒழிய இலங்கை மக்களுக்கான பாதீடாக இது இல்லை என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற விமான நிலையம் புனரமைப்பு செய்வதற்காகவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் சுற்றுலா பயணிகள் மூலம்தான் இந்த நாடு வருமானத்தை சந்திக்கிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையை ஊக்குவிக்கும் முகமாக பல்வேறுபட்ட விமான நிலையங்கள் புனர்நிர்மாணம் செய்யப்பட இருக்கின்றன. அவற்றில் ஒன்றாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யாழ்ப்பாணம் விமான நிலையமும் புனரமைப்பு செய்யப்பட இருக்கின்றது என்கின்ற தகவலையும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அது தவிர அநேகமான ஒதுக்கீடுகள் நிதியமைச்சின் கீழ்தான் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னர் பல்வேறுபட்ட நிதி முறைகேடுகள் இடம்பெற்றிருந்தன என்று நாங்கள் அறிவோம். ஆனால் இம்முறை வந்திருக்கின்ற இந்த பாதீட்டில் பலதரப்பட்ட நிதிகள் நிதியமைச்சினூடாக வருவதாகத்தான் இருக்கிறது. இனி இது தொடர்பான விவாதங்கள் வருகின்ற வேளையிலே நாங்கள் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் இந்த ராமநாதன் அர்ச்சுனா உங்கள் எல்லோருக்குமே தெரியும், வடபகுதியிலே போட்டியிட்டு சுயேட்சையாக தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றம் வந்த ராமநாதன் அர்ச்சுனா இந்த பாதீடு வாசிக்கப்பட்டு கொண்டிருந்த வேளையில் ஜனாதிபதி அவர்கள் 4 மணத்தியாலங்கள் இவை தொடர்பாக உரையாற்றி கொண்டிருந்த வேளையில் நாடாளுமன்றத்திலே அயர்ந்து தூங்கி இருக்கிறார். அவர் தூங்குகின்ற புகைப்படங்கள் புகைப்படங்களாகவும் காணொலிகளாகவும் சமூக வலைத்தளமெங்கும் இப்பொழுது பரப்பப்பட்டு வருகின்றன. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அது அந்த வரவு செலவு திட்டம் தன்னிடம் ஒரு புத்தகமாக தனக்கு ஒப்படைக்கப்பட்டதாகவும் அதிலே வடக்கு கிழக்குக்கு எதுவுமே இல்லை என்பது போன்றும், எனவே தான் அயர்ந்து தூங்கிவிட்டேன் என்றும், ஒரு பெட்ஷீட்டும் தலகணியும் தந்தால் காலை நீட்டி நன்றாக உறங்கியிருப்பேன் என்பது போன்றும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி, இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வது மக்கள் மத்தியிலே முகச்சுளிப்பை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் போலீசார் மேற்கொண்டு வருகின்ற அதிரடி நடவடிக்கைகள், இந்த போதை கும்பல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், பல்வேறு குற்றங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகின்ற பல்வேறுபட்ட நபர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகளை போலீசார் இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து கைக்கோடாலிகள், வாள்கள் என்பன கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் இவர்கள் பல காலமாக போலீஸ் தரப்பால் தேடப்பட்டு வந்தார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு சிலர் தெரிவித்திருக்கிறார்கள், இவர்கள் யாவும் போலீசாருக்கு தெரிந்தவர்கள், போலீசாரோடு சேர்ந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்கள், இவர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்பது போலீஸ் தரப்புக்கு தெரிந்தும் அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டிருந்த நபர்கள் தான் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார்கள் என்றும் இவர்கள் இப்பொழுது போலீஸ் நிலையத்திலே வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றத்திலே ஒப்படைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படித்தான் குற்ற கும்பல்களை கைது செய்தாலும் அவர்கள் நாளையோ நாளை மறுதினமோ நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் வந்து இந்த காவாலி செயற்பாடுகளிலே மேற்கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படியான ஒரு சம்பவம் தான் அண்மையிலே மரக்கறி வாங்குவதற்கு கொக்குவில் மரக்கறி சந்தைக்கு வந்த ஒரு நபர் தாக்கப்பட்டிருந்தார் என்று நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அது தவிர இந்த திருநெல்வேலி சந்தை மற்றும் கொக்குவில் சந்தை இரண்டும் இப்பொழுது பேசு பொருளாக மாறி இருக்கின்றன. இந்த சந்தை பகுதியில் தான் இந்த குற்ற கும்பல்கள் பல செயற்பட்டு வருவதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக இனி நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது போன்றும் மக்கள் மத்தியிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் முல்லைத்தீவு குமணமுனை பகுதியிலே ஒருவர் இறந்திருக்கிறார், மற்றொருவர் படுகாயத்தோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், கணவன் மனைவியாக இருந்த வயோதிபர்கள் 73 மற்றும் 75 வயது மதிக்கத்தக்க இருவர், இந்த இருவருக்கும் இடையில் ஒரு பிணக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இரவு 2:15 மணியளவில் நித்திரையிலிருந்த தனது மனைவியை கூறிய கத்தி போன்ற ஒன்றினால் தலையிலே தாக்கி காயப்படுத்திவிட்டு மனைவி இறந்து விட்டார் என நினைத்து தானும் கிணத்திலே குதித்து உயிரை மாய்த்திருக்கிறார் ஒரு வயோதிபர். வீரசிங்கம் என்று சொல்லப்படுகின்ற மேற்படி நபர் கிணத்திலே குதித்து உயிரை மாய்த்திருக்கிறார். இந்த காட்சிகள் புலம்பெயர்ந்த தேசம் ஒன்றிலே இருக்கின்ற அவரது மகனால் நேரடியாக பார்க்கப்பட்டு அயலவர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டு அங்கு விரைந்த அயலவர்கள் காயமடைந்திருந்த தாயை மீட்டு வைத்தியசாலையிலே அனுமதித்து மேலதிக சிகிச்சைக்காக அவர் இப்பொழுது வேறொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் தந்தையார் கிணத்திலே விழுந்து உயிரை மாய்த்திருக்கிறார் என்கின்ற சோகமான செய்தியும் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. இவர்களது குடும்ப பிணக்கு காரணமாக இப்பொழுது தந்தையார் உயிரை விட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இதே வேளையில் நேற்றைய தினம் நாங்கள் அந்த அதிபர் தொடர்பான தகவலை வெளியிட்டிருந்தோம். போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டிருந்த அதிபர் தொடர்பான தகவலை வெளியிட்டிருந்தோம். கைது செய்யப்பட்ட இந்த அதிபர் இப்பொழுது அதிபர் சேவையிலிருந்து நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும் போதைப் பொருளோடு, அதாவது நேற்றைய தினம் நான் 2 மில்லியன் என்று சொல்லிவிட்டேன் என்று ஒரு சிலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். அது 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கஞ்சாவோடு தான் அவர் கைப்பற்றப்பட்டிருந்தார். எனவே கைது செய்யப்பட்ட அந்த நபர் இப்பொழுது நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். இவர் வகித்து வந்த அதிபர் பதவி இப்பொழுது இவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருப்பதாகவும், இவரது மனைவி பிரபல NPP கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறார் என்றும், எனவே அவரும் அந்த பதவியிலிருந்து நேற்றைய தினம் பதவி விலகியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் நவம்பர் மாதம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மாவீரர் வாரம் வருகிறது. 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வீரகாவியமாகி போன மாவீரர்களை நினைவு கூறுகின்ற வாரமாக இருக்கிறது. அந்த மாவீரர் வாரத்திலே எந்தவித தடைகளுமின்றி அவைகள் முற்றுமுழுதாக நினைவு கூறப்படலாம் என்று கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். கிளிநொச்சியிலே இடம்பெற்ற கூட்டத்திலே கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர், அதாவது மாவீரர் வாரத்துக்கு எந்த விதமான தடைகளும் விதிக்கப்படவில்லை, மக்கள் தங்களது நினைவுகளை நினைவு கூறலாம் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இராணுவத்தினர் வசம் இருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படும் என்பதாகவும், கோப்பாய் பகுதியிலே அமைந்திருக்கின்ற இராணுவ முகாமை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது மக்களால் உணர்வுபூர்வமாக அந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடங்கள் இப்பொழுது சிரமதான முறையிலே சிரமதானம் செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் இவற்றை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வதற்கு ஒரு சிலர் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு போரிலே இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற நினைவு தினங்களை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கட்சி அவற்றை தன்வசம் படுத்திக் கொண்டு தாம் தான் அவற்றை செய்ய வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற அதே வேளையில் இந்த 12 மாதங்கள் பேசாமல் இருந்த ஒரு சில அமைப்புகள் இந்த நவம்பர் மாதம் மட்டும் மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்வது எதற்காக என்கின்ற கேள்விகளும் இப்பொழுது மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றன. அதாவது இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் முன்னர் இருந்தவர்களுக்கு தெரியும், எப்படி 2009ற்கு முன்னர் அந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் எவ்வாறு புனரமைக்கப்பட்டு வந்தன, எவ்வாறு அவை இருந்தன என்பது பலருக்கு தெரியும். ஆனால் இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை கைவிட்டு விட்டு நவம்பர் மாதம் வந்தவுடன் அவை சிரமதானம் என்ற பெயரிலே துப்புரவு செய்யப்படுகின்றன. அவை காணொளிகளாகவும் புகைப்படங்களாகவும் எடுக்கப்பட்டு அரசியல் கட்சிகளது முகநூல்களிலும் அவர்கள் சார்ந்திருக்கின்ற அவர்களது சார்பு நபர்களாலும் அவை பகிரப்பட்டு வருகின்றன. இவை எதற்காக என்பதுதான் இப்பொழுது கேள்விகளாக இருக்கின்றன. மாவீரர்கள் என்பவர்கள் அவர்களது குடும்பத்தால் அஞ்சலிக்கப்பட வேண்டியவர்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் இறந்து போனவர்களை அவர்கள் நினைவு கூறுவதற்குரிய வசதிகள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. எனவே இவற்றை ஒரு அரசியல் கட்சி உரிமை கோரிக்கொண்டு அந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்த நபர்கள் அங்கு வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடங்களுக்கு வந்து அவற்றை துப்புரவு செய்கின்ற அந்த பணிகளை ஏன் நேரடியாக முகநூல் பக்கமாக நேரஞ்சல் செய்கிறார்கள் என்றும், அதே வேளையில் அவர்களது சமூக வலைத்தளங்களூடாக இவையெல்லாம் பெருமையாக காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் இருக்கின்ற உணர்ச்சிகளை வெளிக்கொண்டு வருவதற்கு அவனுக்கு மதிப்பளிக்கப்படுகிறது இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தால். இதை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் எமது தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு சிலர் நடந்து கொள்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சரி, இலங்கையிலே நீரில் மூழ்கி பலியாகின்ற நபர்களது எண்ணிக்கை அண்மை காலமாக அதிகரித்திருக்கிறது. கடந்த வாரம் கூட 5 பேர் நீரில் பலியாகி இருந்தார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே மேற்கொள்ளப்படுகின்ற கணக்கெடுப்பின்படி இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களில் இருந்து 230 பேர் நீரில் மூழ்கி பலியாகி இருக்கிறார்கள் என்றும் 195 பேர் இந்த நீர்நிலைகளிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவற்றிலே 60 வெளிநாட்டவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளியிலிருந்து சுற்றுலா வருகின்ற இந்த சுற்றுலா பயணிகள் நீர்நிலைகளின் ஆழம் தெரியாமல் ஒழுங்காக மேற்கொள்ளப்படாத பாதுகாப்பு வேலிகள் சம்பந்தமாக அவர்களுக்கு எந்த விதமான அறிவித்தல்களும் கொடுக்கப்படாத நிலையில் அந்த நீர்நிலைகளிலே இறங்கி நீராட முற்பட்ட வெளிநாட்டவர்கள் 60 பேர் இதிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உயிரிழப்புக்கு காரணம் தகுந்த அறிவித்தல்கள் இல்லாமையும் அதே வேளையில் ஒரு பாதுகாப்பற்ற தன்மை நிலவுவதாகவும் தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீர்நிலைகள் தொடர்பாக அரசாங்கம் இனி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்றின வேளையில ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். என்னன்னு சொன்னால், பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் தன்னால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தன் மீது விமர்சனங்கள் பல முன்வைக்கப்படுகின்றன. என்னை ஹிட்லர் என்று சொல்கிறார்கள். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்பதை குறிக்கோளாக கொண்டே நான் ஆட்சி அமைக்க ஆரம்பித்திருக்கிறேன். இந்த ஆட்சி அமைப்பில் பல்வேறுபட்ட நபர்கள் தண்டிக்கப்பட்டு வருகிறார்கள். சாதாரண யாரையும் நாங்கள் கைது செய்யவும் இல்லை, அவர்களை தண்டிக்கவும் இல்லை. எனவே யார் குற்றம் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவீர்கள். என்னை தண்டிப்பதற்கு நீங்கள் அமெரிக்காவா என்பது போன்றும் அவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை கேட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், நீங்கள் என்னதான் செய்தாலும் நான் ஹிட்லராகத்தான் இருப்பேன். ஏனென்று சொன்னால், பாதாள உலக குழுக்களையும் அவர்களோடு சம்பந்தப்பட்டவர்களையும் பல்வேறுபட்ட ஊழல்கள் மேற்கொண்டவர்களையும் கைது செய்து நடவடிக்கைகள் மேற்கொள்வதில் நான் ஹிட்லராகத்தான் தொடர்ந்து இருக்கப் போகிறேன் என்பது போன்றும், இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற குற்றம் செய்தவர்கள் இனி குற்றம் செய்ய போகின்றவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்திருப்பது போன்றுதான் இன்றைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. அடுத்த விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணத்திலே கடந்த அக்டோபர் மாதம் ஒரு 3 பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒரு தாய் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், திருமணமாகி 20 வருடங்களாக எந்த விதமான பிள்ளைகளும் இல்லாமல் இருந்த ஒரு தாய்க்கு 20 வருடங்களின் பின்னர் 3 குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. அக்டோபர் மாதம் இந்த பிள்ளைகள் பிறந்ததன் பிற்பாடு தாய் ஒரு அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே தான் வைக்கப்பட்டிருந்தார். எந்த விதமான உணர்ச்சிகளும் அற்ற நிலையில் அப்படி இருந்த தாய் நேற்றைய தினம் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற சோகமான செய்தி இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. நாளை பல்வேறுபட்ட செய்திகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கலாம் என்று கூறி அனைவருக்கும் இனிய வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.